Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். 2024 ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ தொகுப்பு முழுவதுமே லக்ன பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலும் நம்ம எல்லாருமே ராசி பலனை தான் பார்ப்போம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஜோதிட சாஸ்திரத்தில். அதை வச்சு தான் நம்ம அத்தனை பலன்களும் சொல்கிறது. பட் நடைமுறையில் நம்ம எல்லாரும் ராசி பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம். நமக்கு ராசி நட்சத்திரங்கள் தெரியும். பட் நம்மளுடைய லக்னம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த லக்ன பலன் தான் நம்மளை இயக்கிறதுக்கு காரணமே. லக்னம் என்பது உயிர், அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம். ராசி என்பது உடல். ஆக இந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை, உடல் இல்லாமல் உயிர் இல்லை, இதுதான் மேட்ரு. அப்படி பார்க்கிற பொழுது நமக்கு லக்ன பலன் தான் பிரதானம். அதனால தான் நான் ஒவ்வொரு வருஷமும் லக்ன பலனை பற்றியும் நான் ஜென்ரலாக சொல்லியிருக்கிறேன். இந்த வருஷமும் நிறைய பேர் நம்முடைய கிளைண்ட் எல்லாம் கேட்டிருக்கிறதுனால, நம்முடைய வியூவர்ஸ் கேட்குறதுனால லக்ன பலன்களுடைய பொது பலன்களை போட்டிருக்கேன். வழக்கம் போல் என்னுடைய ராசி பலன்கள் வீடியோவும் போட்டிருக்கேன். இது ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா, எது சிறந்தது அப்படின்னா லக்ன பலன் தான் கரெக்டு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கலாம். இப்போ கடகராசிக்கு கோச்சாரத்தில் அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. பட் அதே சமயத்தில் நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்திருக்கலாம். உங்களுடைய ராசி கடகராசிக்கு அஷ்டம சனி, வாழ்க்கையில் துன்பம், துயரம், கஷ்டம், வேதனை, அசிங்கம், அவமானங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆனால் உங்கள் லக்னம் மேஷ லக்னமாக இருந்தால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருப்பார். ஆனால் உங்களுடைய லக்னத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்போ நேர்மறையான எதிர்மறையான பலன்கள் நடக்கும். என்றைக்குமே ஜோதிடம் பொய் இல்லை. ஆகையினால இந்த பலன்கள் மாறுபடுவதற்கு காரணமே இதுதான். ஆக உங்களுடைய லக்னம் ஒன்றா இருக்கும், உங்களுடைய ராசி ஒன்றா இருக்கும். அதனால தான் இந்த லக்ன பலன்களை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ லக்ன பலனை போட்டிருக்கிறோம். இந்த வருஷம் 2024 கன்னியா லக்னத்தில் தான் எப்பயுமே வருஷம் பிறக்கும். இந்த வருஷமும் பிறந்திருக்குது. அந்த லக்னத்துக்கு அதிபதியான புத பகவான் 3ஆம் இடத்துல வக்ரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் இந்த வருஷம் சஞ்சரிக்கிறாரு. வருஷம் பிறந்தது என்னவோ சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, கேதுவோடைய நட்சத்திரத்தில். இந்த வருஷத்தோட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வருஷத்தில் இந்த வருஷத்தில் மாத்திரம் ராகு கேது பயிற்சி இல்லை, சனி பயிற்சி இல்லை, ஒன்லி குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் குரு பகவான் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம்தான், அக்டோபருக்கு அப்புறம்தான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றாரு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்கள் அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். ஏற்கனவே ராசி பலன் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே லக்ன பலனுக்கான பலன் சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையாகவும் நிதானமாகவும் கேளுங்க. கேட்டுட்டு ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த குரு பேச்சினுடைய பலன் ராகு கேது சனி பகவான் மற்றுமுள்ள கிரகங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த வருஷம் எப்பயுமே பிறக்கிறது கன்னியா உங்களுடைய லக்னத்தில் தான் வருஷமே பிறக்கும், ஆங்கில வருஷம். இந்த வருஷமும் உங்கள் லக்னத்தில் தான் பிறந்திருக்கு. அந்த கன்னியா லக்னம் பிறக்கும்போது உங்கள் லக்னத்தில் கேது பகவான் இருக்கார். உங்கள் லக்ன அதிபதி புத பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் கேட்ட நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறார். இது ஒரு பக்கம் மிகப்பெரிய நன்மை. ஏன்னா இந்த கேது உங்கள் லக்னத்தில் இருக்கக்கூடியவர், உங்கள் கேது பகவான் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சித்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருந்தாலே அந்த செவ்வாய் உங்களுடைய கன்னியா லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல இருக்கார். எல்லாத்த காட்டிலும் உங்களுடைய 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். 2ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ், இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் 2ஆம் இடம் தான். ஆக இந்த வருஷம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் ஓரளவுக்கு குரு பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். பட் உங்களுடைய 12ஆம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் பார்க்கறதுனால ஒன்று நீங்கள் இந்த வருஷம் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்களை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த வருஷம் பேச்சின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நிறையவே இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குறிப்பாக சுக்கிரனும் புதனும் இருக்கிறது. அவங்க அங்கேருந்து உங்களுடைய தெய்வீக ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஆனால் என்னென்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் ட்ரை பண்ணாதான் அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் பார்க்கிறார் கன்னியா லக்னத்திற்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த வருஷத்தில் நீங்கள் எப்பயுமே உங்களுடைய முயற்சிகளை விட்டுறக்கூடாது. உங்களுக்கு இதில் ஏதாவது ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருந்தால் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் கொஞ்சம் லேட்டானால் கூட மறுபடியும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரபுளாக அமையும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷன் என்னன்னு பாருங்கள். அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய ப்ராஜெக்டில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இயற்கையாக அமையும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். சனி பார்த்தாலே டிலே பண்ணுவாரே ஒழிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே அவர் மறுக்க மாட்டார். அதனால் நீங்கள் மனச்சோர்வு அடையணுங்கிற அவசியம் இல்லை. தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இந்த வருஷம் நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால எல்லா விஷயத்தையுமே நீங்கள் போஸ்ட்போன் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றங்கள் நிறைய இருக்கும். அதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. தேவையில்லாத ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். நெருங்கிய உறவினர்களிடத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்பர் ஹவுஸ்கிட்டையும் ரொம்ப கவனமாக இந்த வருஷம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அல்லது நடந்துக்குங்க. உங்களுடைய 4ஆம் இடத்தை செவ்வாய் இருக்காரு, 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலே ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஏதாவது லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் உங்களுக்கு உங்கள் அம்மாவுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்லை. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லது ஒரு மகசூல் இருக்குது, ஓரளவுக்கு லாபம் உங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. ஆக எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வருஷம் உங்களுடைய காதல் விஷயங்களில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது ரேஸ் லாட்ரியில் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அடக்கியும் வாசிங்க.
அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் 10 ரூபா சம்பாதிக்கலனாலும் பரவாயில்ல, 20 ரூபாய் இழந்துடாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் அதிபதி சனி பகவானே 6ல் இருந்து ராகுவோட நட்சத்திரத்தில் அவர் 7ல் இருக்கார். அப்போ அந்த 5 7 பார்த்தீங்கன்னா நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பரிபூர்ண மாதிரியான காலம். அதனால நீங்கள் யாருக்கும் பணம் கொடுத்தாலும் அந்த பணம் ரிட்டர்ன்ஸ் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் காதல் விஷயங்களையும் கடுமையான ஸ்ட்ரகிள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும், மேரேஜில் முடியும். அதற்கான வாய்ப்புகள்லாம் பின்னாடி தான் இருக்குது. தன்னுடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுடைய லைஃப்பில் இருக்குது. உங்களுடைய லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமாராக இருக்கும். லைஃப்பில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா இந்த 2024 பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நார்மலாகவே இருக்கும். அதனால் ஒன்றும் ஸ்ட்ரகிள் இல்லைன்னா கூட ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் நீங்கள் இருப்பீங்க. இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். பட் அவரும் ராகுவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அவரும் 8ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய 3ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஸோ வேலையின் நிமித்தமான உங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. பெரிய லெவலில் ப்ரொமோஷன் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. அதோட இந்த உங்களுடைய கரியர் ப்ரொஃபஷனை பார்க்கிற பொழுது நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய வேலையில் அதே சமயத்தில் இன்க்ரிமெண்ட்டோ இல்லை வேறு ஏதோ மானிட்டரி பெனிஃபிட்டோ இல்லையேன்னு பெருசாக ஒரி பண்ணாதீங்க. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other concern or any other reputed concern, எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இந்த வருஷம் யாரையுமே நம்பாதீங்க. நீங்களே உங்கள் முயற்சியில் சக்ஸஸ்ஃபுல் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு பிரச்சனைகள், இதெல்லாமே ஒரு பக்கம் ரைஸ் ஆகிட்டே இருக்கும். அதோட நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா அந்த பணம் வருவது மாதிரி ஒரு தோற்றம் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு இல்லை. இந்த வருஷம் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் பாலிட்டிக்ஸில் இருந்தீங்கன்னா பப்ளிசிட்டி இருக்குது, பட்டு உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்துல, அவர் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படி இருந்தால் நிறைய வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் ஃபியூச்சரில் இருக்குது. மெயினாக இந்த வருஷம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் வருஷம் ஆரம்பத்திலே பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய குறைவு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய உண்டு. அல்லது கணவன் அல்லது மனைவி 2 பேருக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள் இருக்குது. கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய கடன் இருக்குது அல்லது லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படிங்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா லோனை கிரியேட் பண்ணுங்க. இது இந்த வருஷம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். ஒரு லாங் ஜேர்னி பொருள் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய லாங் ஜேர்னி தொடரும். ஃபர்தராக ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனும் இதே கண்டிஷன் தான். நீங்கள் பாஸ்போர்ட், விசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் இது மாதிரியான ப்ராப்ளம் ஏற்பட்டு தான் அதெல்லாமே கிளியர் ஆகும். அதோடு உங்களுடைய 12ஆம் இடத்தை குரு சனி பகவான் பார்க்குறாங்க. நீங்கள் லைஃப்பில் அதர் ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரிலேயோ எங்கேயாவது இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு நிறைய அமையும் அல்லது கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்க, நல்ல ஒரு யூடியூபராக இருக்கீங்க, அது இல்லாமல் ஏதாவது லாஜிஸ்டிக் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், நகைகள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. ஒரு பக்கம் கடனுடைய தன்மை உங்களுக்கு கூடும், அப்படி இல்லைன்னா நீங்கள் கூட்டுங்க. இது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை கூட்டுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க. இது ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய நான்காம் இடத்தை கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நான்காம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அப்படி இருந்தாலே உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விதத்துலையுமே நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அந்த மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க. எப்பயுமே ஜாலியாக இருப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கங்க. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் ரெண்டு பேர்களுடைய ஜாதகம் ஏதாவது வலுவாக இருந்துச்சுன்னா எல்லாமே நன்மையாக முடியும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்காமல் இருந்தால் அதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு சுபகாரியங்கள் நடக்கும். நீங்களும் அந்த சுபகாரியங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணுற சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வந்திருந்தாலும் மறுபடியும் பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், அடிக்கடி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், அடிக்கடி மெயில் அப்ளை பண்ணிகிட்டு இருங்க. இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு ஓரளவுக்கு அகேன் அண்ட் எகேன்றாக ட்ரை பண்ணிங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் நிறைய இருக்குது. ஸோ இந்த வருஷம் இன்னுமே கொஞ்சம் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க.
இந்த வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் ஒன்று நரசிம்மரோட வழிபடுங்க, அல்லது ஆஞ்சநேயர் பகவானுடைய வழிபடுங்க, அல்லது சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டு வாங்க. இது உங்களுடைய உடல், உங்களுடைய தொழில், உங்களுடைய பொருளாதாரம், இது எல்லாமே சரிபடிக்க பண்ணக்கூடிய தெய்வங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய கன்னியா லக்னத்திலே கேது பகவான் இருக்கிறதுனால எங்கெல்லாம் பிள்ளையாருடைய கோயில் அல்லது விநாயகருடைய ஸ்தலங்கள் ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் விநாயகருடைய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்க. முருகனுடைய வழிபாடு, வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏற்படக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.